பார்க்க கொடூரமாக தெரிந்தாலும் கருப்பு பிணம் தின்னி கழுகுகளின் காதல் வாழ்க்கை மிகவும் தூய்மையானது. எப்படி தெரியுமா? இறுதி வரை பாருங்கள். இவை வேட்டையாடி உணவு உண்பதில்லை. இறந்த உயிரினங்களையே உணவாக உண்ணும். இதனால் சுற்றுச்சூழலில் நோய்கள் பரவுவதை கட்டுப்படுத்துகின்றன. சரி, விடயத்திற்கு வருவோம். ஒரு வயதை கடந்த கருப்பு கழுகுகள் ஜோடி சேரும் காலம் வந்ததும் இவை கூட்டமாக வாழும் என்பதால் ஜோடி இல்லாத வயது வந்த ஆண் மற்றும் பெண் பறவைகள் இரண்டு சிறகுகளையும் விரித்து வைத்துக் கொண்டு நிற்கும். ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு ஏதாவது ஒரு பறவையை பிடித்திருந்தால் அதற்கு அருகில் சென்று சத்தமிட்டு இறக்கைகளை விரித்து காதலை வெளிப்படுத்தும். அந்த நாளிலிருந்து இறக்கும் வரை பிரிவே இல்லாமல் ஒற்றுமையாக வாழும். இடையில் ஒன்று இறந்தாலும் மற்ற பறவை இறக்கும் வரை வேறு எந்த பறவையுடனும் ஜோடி சேராமல் தனியாகவே தனது கூட்டத்துடன் வாழும். பல குடும்பங்கள் ஒரே இடத்தில் சேர்ந்து தனித்தனியாக கூடு அமைத்து ஒன்று முதல் மூன்று வெள்ளை முட்டைகள் இடுகின்றன. பெற்றோர் இருவரும் இணைந்து முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகள் பொரிக்கும். பிறந்த குஞ்சுகள் சிறியவையாக முழுமையாக சுயமாக இயங்க முடியாத நிலையில் இருக்கும். பெற்றோர் தொடர்ந்து குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்து அரவணைத்து வளர்க்கின்றனர். சுமார் பத்து வாரங்களில் குஞ்சுகள் முழுமையாக இறக்கைகளை விரித்து பறக்கத் தொடங்குகின்றன. பல குடும்பங்கள் ஒரே இடத்தில் சேர்ந்து கூடு கட்டுவதால் மிகுந்த பாதுகாப்புடன் குஞ்சுகள் வளரும்.